ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
பாமகவில் உட்கட்சி பூசல் தீவிரமடைந்துள்ள நிலையில் பொதுக்குழு கூட்டம் இன்று திட்டமிட்டபடி நடைபெறுமா? ராமதாஸ் தரப்பினர் என்ன செய்ய போகின்றனர் உள்ளிட்ட விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். தற்போது நேற்றைய தினம் பாமகவின் பொதுக்குழுவிற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. அதாவது அன்புமணியில் தலைமையில் நடைபெறும் பொதுக்குழுவிற்கு. இன்றைய தினம் மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்று ராமதாஸ் தரப்பினர் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் பொதுக்குழு நடைபெறுமா? ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது? நிர்வாகிகள் மத்தியில் என்ன மாதிரியான நிலை நிலவுகிறது?
வணக்கம். பாமகவில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் என்பது தற்போது வரை முடிவுக்கு வராத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரச்சனையை நீக்கும் வகையில் நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் இரு தலைவர்களையும் நேரில் ஆஜராவதற்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் நேற்று மாலை திரு அன்புமணி மட்டும் நீதிபதி முன்பு ஆஜரானார். திரு ராமதாஸ் தனது உடல்நிலை சரியில்லை என்பதை காரணம் காட்டி அவர் தன்னால் வர இயலாது என்று வீடியோ கால் மூலமாக நீதிபதி அந்த அழைப்புகள் அந்த பங்கேற்று அவர் தரப்பு கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்தார். இப்படிப்பட்ட சூழலில் நேற்று நீதிபதி அதிரடியாக அன்புமணி இன்று நடத்தக்கூடிய பொதுக்குழுவிற்கு தடை கிடையாது, உட்கட்சி பூசல் விவகாரங்களை உரிமையியல் நீதிமன்றத்திற்கு சென்று பார்த்து கொள்ளலாம் என்று தீர்ப்பை வழங்கினார். இந்த தீர்ப்பை எதிர்த்து திரு ராமதாஸ் தரப்பில் மேல்முறையீடு செய்ய போவதாக அறிவிப்பு வெளியானது. தற்போது வரை இந்த மேல்முறையீடு குறித்து எந்தவிதமான ஒரு தகவலும் வரவில்லை. இதன் காரணமாக நேற்று இரவே இந்த தீர்ப்பு வெளியான சில நிமிடங்களிலேயே திரு அன்புமணி சமூக வலைதளத்தில் பதிவை வெளியிட்டார். திட்டமிட்டபடி இன்று காலை பதினோரு மணிக்கு கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் தனது தலைமையில் நடைபெறும் என்று வெளியிட்டிருந்தார். அதன்படி இன்னும் சற்று நேரத்தில், அதாவது இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பாமக பொதுக்குழு கூட்டம் திரு அன்புமணி தலைமையில் நடைபெற இருக்கிறது. மாமல்லபுரத்திலிருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய புறவழிச்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தனியார் விடுதியில்தான் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அதே போன்று பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். திரு ஜி கே மணி மற்றும் அருள் ஆகிய இருவரை தவிர்த்து மற்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட கட்சியில் ஐந்தாயிரம் பேர் வரை இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் திரளாக இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். நேற்று உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பானது அன்புமணியினுடைய கருத்தை வலுப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் கட்சி நிர்வாகிகளுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டம் திரு அன்புமணிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இன்றைய கூட்டத்தில் முக்கியமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கட்சியினுடைய தலைவராக மீண்டும் திரு அன்புமணி தேர்வு செய்யப்படுவதற்கு இந்த பொதுக்குழு கூட்டம் ஒப்புதல் அளிக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
அதே போன்று சட்டப்பேரவை தேர்தலில் அதை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் கூட்டணி அமைப்பது தொடர்பான பல்வேறு விவகாரங்களில் அந்த அதிகாரம் திரு அன்புமணிக்கு வழங்கப்பட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இந்த பல்வேறு இது சார்ந்து மேலும் பல முக்கிய தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திரு அன்புமணியுடைய உரை என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சிக்குள் நிலவக்கூடிய ஒரு சிக்கலான ஒரு சூழலில் அன்புமணி என்ன பேசப் போகிறார், அவர் என்ன கருத்துக்களை சொல்ல போகிறார் என்ற எதிர்பார்ப்பில் கட்சி நிர்வாகிகளும் காத்திருக்கிறார்கள். தற்போது இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு பொதுக்குழு உறுப்பினர்களும் அதே போன்று நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். சரியாக ஒரு பதினோரு மணி அளவில் இந்த பொதுக்குழு கூட்டமானது துவங்க இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு இதனுடைய முடிவுகளை அடுத்த வாரமே தேர்தல் ஆணையத்தில் திரு அன்புமணி தரப்பில் இந்த தகவல்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்படும் என்ற ஒரு தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. சட்டப்பூர்வமாக கட்சி தன்னுடைய தலைமையில்தான் இயங்குகிறது என்பதை தேர்தல் ஆணையத்திற்கு வெளிப்படுத்தும் விதமாக இது போன்ற அடுத்தடுத்த அதிரடியான நடவடிக்கைகளில் திரு அன்புமணி ஈடுபடுவார் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இன்று நடைபெறக்கூடிய இந்த பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டத்திற்காக பல இடங்களில் வரிசை சென்னையிலிருந்து வரக்கூடிய வழிகளில் வரவேற்பு பதாகைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்திலுமே திரு ராமதாசுடைய புகைப்படமும் பிரதானமாக இடம்பெற்றிருக்கிறது. அதுபோன்று திரு அன்புமணியுடைய படமும் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு தலைவர்களையுமே வரவேற்கும் வகையில் கட்சி நிர்வாகிகள் விளம்பரங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். தற்போது பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பல பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அடையாள அட்டை இல்லாதவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அனைவரும் அந்த அடையாள அட்டையோடு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க வந்திருக்கிறார்கள். நம்மிடையே பல பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை நேரடியாக நாமளே கேட்கலாம். சார் வணக்கம். நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க? இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் கும்பகோணத்திலேருந்து நடார் ராஜசேகரன், மாநில கொள்கை விளக்க அணி துணைச் செயலாளர். இன்றைக்கி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன். இந்த பொதுக்குழுவுடைய நோக்கத்தை சொல்கிறதுக்கு முன்னால் முன்னால் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அனைத்து மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை போராட்டத்தை நடத்திய மருத்துவர் ஐயா அன்றைக்கு என்ன எழுச்சி இருந்ததோ அதை விட நூறு மடங்கு நாற்பது வருடத்திற்கு பின்னால் இந்த எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற தன் தந்தைக்கும் மகனுக்குமான பாச பிரிவினை போராட்டத்தில் இதே போன்ற நிகழ்வு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து தந்தைக்கும் மகனுக்கும் நடைபெற்றிருக்கிறது.
ஓகே,
ஆனால் அப்பொழுதெல்லாம் அந்த இல்லை அந்த மகள் அதாவது அந்த அந்த கட்சிகளெல்லாம் உடைந்து சுக்கு நூறாக மாறிவிட்டது.
ஒரு சுமூகமாக முடிவு வந்துரும்னு சொல்கிறீங்க.
ஆனால் ஒரே ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டன் கூட இவ்வளவு பிரிவினைக்கு பின்னாலும் மாற்றுக் கட்சி செல்லவில்லை என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய அடிப்படை.
ஓகே ஓகே அதாவது இரு தலைவர்களுக்கு இடையேயான ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல் என்பது முடிவுக்கு வந்துவிடும், சுமூகமாகிவிடும், கட்சி வலுவாக இருக்கிறது என்பதுதான் இங்கே கட்சி நிர்வாகிகளுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இன்னும் சற்று நேரத்தில், சரியாக ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் துவங்க இருக்கிறது. பொதுக்குழு கூட்டம் துவங்குவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னாக சென்னை அக்கறையில் இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து திரு அன்புமணி புறப்பட்டு இங்கே வர இருக்கிறார். பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. கட்சி நிர்வாகிகளுக்கு தடபுடலாக பல்வேறு விருந்துகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் இங்கே நடைபெற்று வருகின்றன.
ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே நிலவும் கருத்து வேறுபாட்டால், தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாட்டால் உட்கட்சி பூசல் நிலவி வரும் சூழலில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இன்று மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டமானது நடைபெறுகிறது. மாமல்லபுரத்தில் களத்திலிருந்து தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சங்கர்.
ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.